Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சண்முகம் ஆசைப்பட்ட மாதிரி அவங்க திட்டம் போட்ட மாதிரியே உள்ளே வந்து போயிட்டாங்க. அறிவழகனுக்கு பக்கபலமாக இருக்க தான் சண்முகம் உள்ளே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து துரையை வந்து சந்திக்கிறாங்க. இவன் என்ன நம்ம மாப்பிள்ளை கூட ஓவராக வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், உனக்கு சுழுக்கெடுக்க தாண்டா நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் அடிக்கக்கூடாது, என்னோட மாப்பிள்ளையை தனியாக வச்சு தானடா நீ அடித்த, அதே மாதிரி நானும் உனக்கு ஸ்பெஷலாக வந்து ஒரு விஷயத்தை செய்கிறேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துரை வந்து பேசுகிறாப்புல, டேய் அறிவழகா, நிச்சயம் நீ வெளியில் போகிற மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சிச்சின்னு வச்சுக்கிங்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சண்முகம் முன்னாடியே வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல துரையோட சாப்பாடு தட்டை தூக்கிக்கிட்டு நம்ம சண்முகம் வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, என்னோட சாப்பாடு தட்டை நீ எடுத்துகிட்டு போகிற அளவுக்குன்னு சொல்லிட்டு பின்னாடியே துரையும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அறிவழகனும் பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. அந்த இடத்துல ஒரு இடத்துல சாப்பாடு தட்டை வந்து வைக்கிறாங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, ஏன் தட்டை எதுக்குடா நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணுவேன், என்னை பார்த்தா எல்லாரும் தள்ளி நிற்பாங்க, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ என்கிட்டயே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கியான்னு சொல்லி அடிக்கலான்னு வரப்ப துரை கையை வந்து பிடிக்கிறாங்க. உடனே இன்னொரு கையை வச்சு அடிக்கலான்னு வரப்ப அந்த கையும் சண்முகம் வந்து பிடிச்சிடுறாங்க. ஏலே, நீ இதுக்கு முன்னாடி வரைக்கும் சாதாரண ஆளெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, நான் பார்த்துட்டு வந்த எல்லாருமே ரொம்ப பெரிய ஆளுங்க, தேவையில்லாமல் இங்கே முரண்டு பிடிச்சிக்கிட்டு உனக்கு நடக்காத விஷயத்தெல்லாம் இங்கே செயல்படுத்தணும்னு நினச்சேன்னு வச்சுக்கியே அப்புறம் அவ்வளோதான். யாரில் நீ, ஏன்டா இவ்வளோ திமிரா வந்து நடந்துக்கிட்டு இருக்க, நான் யார் தெரியுமா, உன் கையை ரெண்டையும் பிடிச்சிருக்கிற நான் யாருன்னு உனக்கு தெரியாதான்னு சொல்லி கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. மாப்பிள்ள உன்னை இவன் தானே அடித்தான்? ஆமாம் இவன் தான் அடித்தான். அடி மாப்பிள்ள நான் பிடிச்சிக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அறிவழகன் குருவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. வேற லெவல் லஞ்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னொரு வாட்டி என் மாப்பிள்ளைய எதிர்க்கிறதோ இல்லை தேவையில்லாம பேசுகிறதோ வச்சுக்கிட்டாலே நான் என்ன செய்வேன்னு தெரியாது, நீ அந்த இடத்துக்கே வரக்கூடாது, வந்தேன்னு வச்சுக்கியே நான் உன்னை சும்மா விட மாட்டேன், பார்த்துக்கடா, இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன், சாப்பாடுக்காக தானே ஓடி வந்த, சாப்பிட்டுட்டு கமுக்கமாக வந்து இருந்துடணும், ஏதாவது ஒன்று இடக்கு முடக்காக வந்து பேசுனா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு வாங்க மாப்பிள்ள இனிமேட்டு உங்கள் பக்கமே இவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப, ஓ அறிவழகனுக்காக தான் இங்கே சண்முகம் வந்திருக்கானா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கானே, நம்மளை விட ரொம்ப கோவக்காரனாக இருக்கான், அவன் கையில் நம்ம மாட்டிக்கிட்டப்ப நம்மளால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கே. அறிவழகன் எத்தனை நாள் இங்கே இருக்க போகிறான்னு தெரியல. சண்முகத்தை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்டலாம் கேட்குறாங்க. சண்முகம் இன்னும் எத்தனை நாள் இங்கே இருப்பாங்கிற மாதிரி துரை வந்து விசாரிக்கிறப்ப இன்னும் 3 நாள் தான் மாப்பிள்ள, 3 நாள் தான் இங்கே இருக்க போறியா? அது வரைக்கும் நான் அமைதியாக இருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த துரை யாருன்னு கூடிய சீக்கிரம் நீ தெரிஞ்சுப்பேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன் சண்முகம் என்ன அவரை அடிக்க சொன்னேன், தேவையில்லாமல் நான் வந்து அடிச்சிட்டேன்னு நினச்சி சங்கடப்பட்டுட்டு இருக்கேன். ஏன் என்ன ஆச்சு? 3 நாளில் நீ இங்கேருந்து போயிடுவ. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் தனியாக தானே இருப்பேன். அந்த மாதிரி நேரத்தில் எனக்காக யார் வந்து நிற்பா? ஒரு விஷயத்த முதல்ல சொல்கிறத கேளுங்க. நம்ம வீரனை ஆகிறதும் கோழையாக ஆகிறதும் ஒரு கட்டத்தில் தேவையில்லாத விஷயந்தான் உங்களுக்கும் தோணும். ஆனால் உங்களை காப்பாற்றிக்க உங்களை விட வேற யாரும் முன்ன வரமாட்டாங்க. நம்ம ஒன்றும் வம்படியாக கூப்பிட்டு வச்சு சண்டைக்கெல்லாம் போல, வரக்கூடிய சண்டையை தடுக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் யோசிக்காமையா நான் இருந்திருப்பேன், விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம Shanmugam. Bharani வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு காலையில் வந்து முத்துப்பாண்டி ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் நான் இது மாதிரி சண்முகத்தை பார்க்க போனோம், சரி நான் ரெடி பண்ணுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே வீட்டில் இருக்கிற எல்லாரும் வரேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வரவேணாமாமா, நீங்கள் வீட்டில் பத்திரமா இருந்துக்கங்க, நான் முத்துப்பாண்டி மட்டும் போயிட்டு வந்துடுறோம், இல்லை அறிவழகனை பார்க்கறதுக்காக நானும் வரணும், அப்படியெல்லாம் ஒரே நேரத்தில் எல்லாரையும் பார்க்கறதுக்கெல்லாம் அனுமதியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இல்லை நானும் எங்கள் அண்ணனை பார்க்கறதுக்காக வருவேங்கிற மாதிரி ரத்னா வந்து அடம் பிடிக்கிறப்ப சரி வாமான்னு சொல்லிட்டு நம்ம ரத்னா, முத்துப்பாண்டி, பரணிலேருந்து 3 பேர் அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. சண்முகம் எதுக்காக நம்மள அங்கே வர சொல்லியிருக்கான் தெரியல, போனாதான் தெரியும். அங்கே இருக்கிற சூழ்நிலையை சமாளிச்சானா இல்லையான்னு தெரியல, என்ன ஏதுன்னு பார்ப்போங்கிற மாதிரி சொல்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பரணி வந்துடுவா. மச்சான் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரிய மாட்டேங்குதுன்னு அறிவழகன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நான் பார்த்துக்கிறேன், எல்லா நேரத்துலையும் எல்லாத்தையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் நம்ம துரை வந்து ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கையை காட்டுறாங்க நம்ம சண்முகம். டக்குன்னு வாசலில் இருக்கிற கதவை திறந்து பார்த்தா அங்கே யாருமே இல்லை. இல்லையே நம்ம பேசிகிட்டு இருந்தப்ப நிழல் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம் ரூமை விட்டு வெளியே. அப்போன்னு பார்த்து தோரா கேஷுவலாக ஒரு செவத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காப்புல. அப்போனா இங்கேருந்து அறிவழகனை கூட்டிகிட்டு போனோம், திட்டம்லாம் போட்டு தான் இங்கே வந்திருக்கானா, என்னவா இருக்கும், நம்ம இதை தெரிஞ்சுக்கணுமே, இதை பற்றி நம்ம அங்கே இருக்கிற ஒருத்தர்கிட்ட சொல்லியே ஆகணும், அவங்க வைஜெயந்தி கிட்ட சொல்லணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி கொஞ்ச நாள் ஆறப்படுவோம், இவன் இருக்கிற தசை பக்கமே வரக்கூடாதுன்னு தான் காலையில் அடித்தான், இப்போ மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் இன்னும் பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு தூர மாட்டுக்கு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. திருப்பி ரூம் கதவை சாத்திட்டு கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப பரணி வராங்க, நம்ம முத்துப்பாண்டியும் வந்துடுறாங்க. நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி வேக வேகமாக போகிறாங்க. சண்முகம் ஒன்று பார்க்கணும்னு சொல்லிட்டு உன் குடும்பம் வந்திருக்கு, வரியா அப்படின்னு சொன்னோன்னே, சார் சார் ரத்தனா வந்திருப்பா சார், நானும் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்.
நில்லுப்பா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே ரத்னாவையும் வந்திருப்பாள்ல, என்ன சார் நாங்கள் பண்ண போகிறோம், பேச தானே போகிறோம், தயவு செஞ்சு விடுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி பார்த்து போயிட்டு வாங்க, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் கேட்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே அறிவழகனும் சண்முகமும் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சண்முகம் சொல்லு சண்முகம், இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது 5 நிமிஷம் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணா நீ எப்படின்னா இருக்க, என்னோட புருஷனை நீ நல்ல விதமாக பார்த்துக்கன்னா இங்கே துறன்னு ஒருத்தவங்க இருக்காங்களே. ரத்னா பேசுறதுக்கான நேரம் இல்லை, நீங்கள் 2 பேரும் அங்கே தனியாக பேசுங்க, நான் பரணிக்கிட்ட பேசணும்னு சொன்னோன்னே அறிவழகா எப்படா இருக்கேங்கிற மாதிரி ரத்னா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க 2 பேரும். சொல்லுப்பா என்னை எதுக்கு வர வச்ச, இங்கே துரையை பார்த்து என்ன ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த 3 நாள் வரைக்கும் நம்ம யோசித்த மாதிரி எல்லாமே கரெக்டாக தான் நடக்கும். ஆனால் நான் வெளியில் வரத்துக்குள்ளே இங்கே இருக்கிற பிரச்சனையை எல்லாத்தையும் சமாளிக்கணும்னா துரையை வெளியில் கொண்டு வரணும், அதுக்கான ஏற்பாடும் நீங்கள் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. துரையை வெளியில் கொண்டு வரணுமா? ஆமாம், அப்படி கொண்டு வந்துட்டா நிச்சயம் அந்த மாப்பிள்ளை நல்லபடியாக வந்து இருப்பாப்புல, அறிவழகன் எந்த பிரச்சனையும் இல்லாமல். முத்துப்பாண்டி பரணி வழக்கறிஞர்கிட்ட வந்து சொல்லி அவனை வெளியில் கொண்டு வந்துருங்க, மற்றதெல்லாம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து திட்டம் போட்டு முடிச்சிடுறாங்க. நான் இந்த 3 நாளுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவன் இங்கே இருக்கட்டும், நான் வெளில வர அன்னைக்கு துரையும் வெளியில் இருக்கணும், அதுக்கான காரியத்தை வந்து முன்ன நின்று பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சூப்பர்ரா, நீ இருக்கிற வரைக்கும் நீ பத்திரமா பார்த்துப்ப, நீ இல்லாதப்ப கொண்டு வந்துட்டானா அறிவழகனும் இங்கே பத்திரமா இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம என்ன செஞ்சால் அறிவழகனை வெளியில் கொண்டு வரலாங்கிற விஷயத்தெல்லாம் நின்று நிதானமாக வந்து யோசிக்கலாம், அதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டேங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா நிறையா வந்து ப்ளே பண்ணுறாங்க நம்ம சண்முகம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மச்சான் சூப்பர் திட்டம் மச்சான், இதுக்கான வேலையெல்லாம் பார்க்குறேன், ஆனால் கடைசியில் நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் வந்து முடிவெடுத்தீங்க, அதனால தான் எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி முத்துப்பாண்டி கேட்குறப்ப என்ன பண்ணுறது, அவனும் தெரிஞ்சிட்டான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவன் குடும்பமும் நம்ம குடும்பமாக இருந்தானே, சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நம்ம நல்லது தான் செய்யணும். ரத்னாவை பார்த்தியாடா எவ்வளோ வந்து சோகமாக வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லை, நல்லாவே புரியுது, பார்த்துக்கலாம், நீ தான் குடும்பத்தை பத்திரமா வந்து பார்த்துக்கணும். இந்த 3 நாளில் வைஜெயந்தி நான் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேற மாதிரி கூட யோசிப்பா. வெங்கடேஷ் அம்மா அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தல அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த குருவரன் தான் ஆட்டம் போட்டுட்ருக்கான், நான் வேணா அவனை டிஷும் டிஷும் பண்ணட்டான்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்கும்போதே அவசரப்பட்டு எந்த விதமான காயும் நவுத்தாத, அதுக்கப்புறம் அவன் நான் 3 நாள் இல்லாதப்ப அவன் ஏதாவது பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அமைதியாக இரு, உன்னோட பார்வையெல்லாம் சுற்றி சுற்றி இருக்கணும் முத்துப்பாண்டி, நான் இல்லை, அதனால் நீ தான் அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கணும். சரி மச்சான் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு பரணிலேருந்து எல்லாரும் வெளில வராங்க. என்ன சொன்னீங்க? நான் வெளியில் வரப்ப துரையும் வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவேன், அதுக்கப்புறம் நீ இங்கே நிம்மதியாக இருக்கலாம், அதுக்கப்புறம் தான் என்னோட போராட்டத்தையே நான் ஆரம்பிக்க போகிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத மாப்பிள்ள, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்குங்கிற மாதிரி அறிவழகனுக்கு நன்றி சொல்கிறாங்க.